அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ். இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது, இந்த தலைப்பில் நாங்கள் பார்க்க போகிறது போர் வீரனை பற்றி. வாங்க, போர் வீரனா யார்? நம்ம யாருக்கா மேலுக்கு மேலே ஒரு கோவத்தில் இருப்போம். அந்த டைமில் நம்ம என்ன செய்வோம்? நம்ம கோவத்தை யாருக்கு மேலே இருப்போமோ அவங்க ஃபோட்டோவை எடுத்து அவங்க ஃபோட்டோவை நாங்கள் அசிங்கப்படுத்துவோம். இல்லையா அவன் மேலே பொய்யாவோ இல்லை உண்மையான கம்ப்ளைண்ட்டையோ நம்ம போலீஸ்க்கு மேலே பண்ணுவோம். இது டிஃப்ரெண்ட்டில் நம்ம வந்து ஒரு மூலையில் போய் முடங்கியிருப்போம். இல்லையா ஆப் ஆபத்தாக நம்ம யோசிப்போம், ஒரு கொலை பண்ணுற மாதிரி. அது போலீஸ் கேஸுன்னு போய் நம்ம பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரி, இல்லை புகை விட்டோ இல்லை கஞ்சா புயலோ பிடிச்சோ என் மனசை ஆற்றிக்கிற மாதிரி நம்ம வேலையை பார்ப்போம். இதெல்லாம் போர் வீரனுக்கு அழகு இல்லை. இப்போ நம்ம ஒருத்தன் எதிர்க்கிறோம்னா நம்ம அவனை எதிர்க்கணும், எதிர்த்து நின்று நம்ம போராடணும் முதலாவது. ரெண்டாவது, அவனை எதிர்க்க முடியலையா, இல்லை அவனை எதிர்க்கிறனால பின்வில் பின்னால் ஏதாவது பிரச்சனை வரும்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அவனை இவனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா உண்மைகளையும் வைத்து நீங்கள் போலீஸோடு கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸை வைத்து நீங்கள் போராட்டம் பண்ணணும். அதுதான் போர் வீரனுக்கு அழகு. இன்னொன்று, அவன் போலீஸை காசு கொடுத்து மடக்கிட்டான்னா அங்கே அவனை ஒரு பெரிய அதிகாரியை பார்க்கணும், இல்லாட்டி ஜனாதிபதியை பார்க்கணும். அவனையும் அவன் காசு கொடுத்து அடக்கிட்டான்னா நம்ம டிஃப்ரெண்ட்டாக மடங்கி போ போகக்கூடாது, உண்டு ஒதுங்கியும் போகக்கூடாது. அவனை நேருக்கு நேராக நெஞ்சுக்கு முன்னால் போர் செய்து அவனை நாங்கள் வெல்லணும். அதுதான் ஒரு போர் வீரனுக்கான அழகு. விவஸ். நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லவ்.